எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
மீண்டும் புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பதற்கு அவர் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ பரிசீலனை செய்வதற்கு ஏற்ற ஒரு சில விஷயங்களை என்னால் கூற முடியும். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்பா? உன்னுடைய வாசிப்பு திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு சிறப்பு உதவி பெறுவதை பற்றி நீ யோசிக்கலாம். உன்னுடைய பள்ளியில் அதற்கென்று ஏதேனும் பயிற்சி வகு வகுப்புகள் இருக்கின்றனவா என்று நீ பார்க்கலாம். நான் ஏற்கனவே அதை பற்றி விசாரித்து விட்டேன். வாரத்திற்கு இரண்டு இரவுகளும் சனிக்கிழமை முழுவதும் நான் அங்கு இருக்க வேண்டும். அது என்னுடைய நேரத்தின் பெரும் பகுதியை எடுத்துக்கொள்ளும். அவனுடைய பதிலில் உணர்ச்சி கலந்திருப்பதை உணர்ந்து கொண்டு அவர் மீண்டும் புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்கிறார். அது சற்று அதிகம்தான் அப்பா. அது மட்டுமல்ல, ஆறாவது வகுப்பு மாணவர்களுக்கு நான் பயிற்சி அளிப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று நீ நினைக்கிறாய், அப்படித்தானே? அப்பா, ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன். வாசிப்பு பயிற்சிக்கான சிறப்பு வகுப்புகள் உண்மையிலேயே எனக்கு உதவும் என்றால் ஒவ்வொரு இரவும் அதில் கலந்து கொண்டு கற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அந்த ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு வேறு யாரேனும் ஒருவரை நான் ஏற்பாடு செய்து கொள்ளுவேன். உனக்கு உண்மையிலேயே உதவி தேவை. ஆனால் அந்த பயிற்சி வகுப்புகள் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துமா என்று நீ சந்தேகிக்கிறாய். அப்பா, அந்த வகுப்புகள் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இப்போது அவன் அதிக வெளிப்படையாகவும் அறிவு ரீதியாகவும் பேசுகிறான். அவன் தன்னுடைய தந்தையின் சுய புராணத்தை மீண்டும் திறக்கிறான். தன் மகனின் மீது தாக்கம் ஏற்படுத்தி அவனை மாற்றுவதற்கு அந்த தந்தைக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. சில சமயங்களில் பரிபூரண மாற்றத்திற்கு வெளியில் இருந்து எந்த ஆலோசனையும் தேவைப்படுவதில்லை. வெளிப்படையாக மனம் விட்டு பேசுவதற்கு மக்களுக்கு உண்மையிலேயே வாய்ப்பு கொடுக்கப்படும் போது தங்கள் பிரச்சனைகளை அவர்கள் தாங்களாகவே கண்டுகொள்ளுகிறார்கள். பேச்சின் ஊடாக அப்பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அவர்களுக்கு தெளிவாக புலப்படத் தொடங்குகின்றன. மற்ற சம் சமயங்களில் கூடுதல் கண்ணோட்டமும் உதவியும் உண்மையிலேயே அவர்களுக்கு தேவைப்படுகின்றன. அடுத்தவருடைய நலன் மீது உண்மையிலேயே அக்கறை காட்டுவதும் அவர்கள் கூறுவதை புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பதும் தன்னுடைய சொந்த பிரச்சனையையும் அதற்கான தீர்வையும் தன் சொந்த வேகத்தில் அவரே கண்டுபிடிப்பதற்கு அவரை அனுமதிப்பதும் தான் இங்கு முக்கியம். ஒரு வெங்காயத்தின் மென்மையான உட்பகுதியை சென்றடைவதற்கு அதன் தோலை ஒவ்வொன்றாக உரிப்பதை போன்றது இது. ஒருவர் உண்மையிலேயே மனத்தளவில் காயப்பட்டிருக்கும் போது அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தூய்மையான விருப்பத்துடன் அவருடைய பேச்சை நீங்கள் செவிமடுக்கும் போது அவர்கள் எவ்வளவு விரைவில் மனம் விட்டு பேசத் தொடங்குகின்றனர் என்பதைக் கண்டு நீங்கள் அசந்து போவீர்கள். அவர்கள் வெளிப்படையாக பேச விரும்புவார்கள்.
குழந்தைகள் தங்கள் நண்பர்களை விடவும் தங்கள் பெற்றோர்களிடம் மனம் விட்டு பேச துடிக்கிறார்கள். தங்கள் பெற்றோர்கள் தங்கள் மீது நிபந்தனையற்ற அன்பு செலுத்துவார்கள், தங்களை நம்புவார்கள், தங்களை விமர்சிக்கவோ அல்லது சீர்தூக்கி பார்க்கவோ மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அக்குழந்தைகளுக்கு ஏற்படும் போது நிச்சயமாக அவர்கள் தங்கள் பெற்றோர்களிடம் வெளிப்படையாக பேசுவார்கள். போலித்தனமும் வஞ்சனையுமின்றி நீங்கள் உண்மையிலேயே அடுத்தவரை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது அவரிடமிருந்து வெளிப்படும் அறிவும் புரிதலும் பல நேரங்களில் உங்களுக்கு திகைப்பூட்டும். ஒருவருடைய நிலைமையை புரிந்து கொள்ளுவதற்கு எப்போதும் பேசியே ஆக வேண்டும் என்ற அவசியமில்லை. உண்மையில் சில சமயங்களில் உங்கள் வார்த்தைகளே உங்களுக்கு இடையூறாக அமையக்கூடும். உத்தி மட்டுமே ஏன் போதாது என்பதற்கான இன்னொரு முக்கிய காரணம் இது. இப்படிப்பட்ட புரிதல் உத்திக்கு அப்பாற்பட்டது. வெறும் உத்தி உங்களுக்கு இடையூறாக மட்டுமே அமையும். புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்கும் திறமையை நானும் பயன்படுத்தி இருக்கிறேன். ஏனெனில் திறமை என்பது எந்த ஒரு பழக்கத்திலும் ஒரு முக்கிய அங்கம் அங்கமாகும். திறமைகள் நமக்கு தேவை. ஆனால் புரிந்து கொள்வதற்கான உண்மையான விருப்பம் இல்லை என்றால் அத்திறமைகளால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நான் மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். தாங்கள் பிறரால் பயன்படுத்தப்படுகிறோம், ஏய்க்கப்படுகிறோம் என்ற உணர்வு ஏற்படும் போது மக்கள் கோபம் கொள்ளுகின்றனர். உண்மையில் உங்களுக்கு நெருக்கமானவர்களை நீங்கள் கையாளும் போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்களிடம் கூறுவது உதவிகரமானதாக இருக்கும். காது கொடுத்து கேட்பது மற்றும் புரிந்துணர்வு பற்றிய ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். அப்போது உன்னுடனான என்னுடைய உறவை பற்றி நான் நினைத்தேன். நான் உன் பேச்சுக்கு போதிய அளவு செவி சாய்த்திருக்கவில்லை என்பதை நான் உணர்ந்தேன். ஆனால் நீ கூறுவதை நான் கவனமாக கேட்க விரும்புகிறேன். அது எனக்கு கடினமாக இருக்கிறது. சில சமயங்களில் அதில் நான் தோற்கக்கூடும். ஆனாலும் அதை நான் பயிற்சி செய்ய போகிறேன். நான் உன் மீது உண்மையிலேயே அக்கறை கொண்டிருக்கிறேன். உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நீதான் எனக்கு அதில் உதவ வேண்டும். இது போல உங்களுடைய நோக்கத்தை உறுதியாக எடுத்துரைப்பது ஒரு பெரிய சேமிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என்றால் நான் முயற்சிக்க கூட மாட்டேன். உங்களிடம் தன் மனதை திறந்து வெளிப்படையாக பேசிய ஒருவர் தன் மீது உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இல்லை என்பதையும், தான் கூறியதை நீங்கள் உண்மையிலேயே காது கொடுத்து கேட்க விரும்பவில்லை என்பதையும், தான் காயப்பட்டுள்ளோம் என்பதையும் கண்டறியும் போது அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பது அதிக நேரத்தை எடுத்துக்கொள்வதாக சிலர் கூக்குரலிடுகின்றனர். துவக்கத்தில் அது சற்று கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடும். ஆனால் காலப்போக்கில் அது ஏராளமான நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு மருத்துவர் என்று வைத்துக் கொள்ளுவோம். நீங்கள் உங்கள் நோயாளிகளுக்கு அறிவார்ந்த முறையில் சிகிச்சை அளிக்க விரும்பினால் அவர்களுடைய நோயை துல்லியமாக கண்டறிவதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த செயலாக இருக்கும். நான் அவசரத்தில் இருக்கிறேன், நோயை கண்டறிவதற்கு எனக்கு நேரம் இல்லை, வெறுமனே இந்த மருந்துகளை உட்கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் உங்களால் கூற முடியாது. ஒரு முறை ஹவாய் மாநிலத்தின் ஓஹு தீவின் வடக்கு கடற்கரையில் ஒரு அறையில் அமர்ந்து நான் எழுதி கொண்டிருந்தேன். அப்போது மெல்லிய காற்று வீசிக்கொண்டிருந்தது. எனவே நான் இரண்டு சன்னல்களை திறந்து வைத்திருந்தேன். ஒரு பெரிய மேசையில் அத்தியாயம் வாரியாக நான் பல காகிதங்களை பரப்பி வைத்திருந்தேன். திடீரென்று காற்று பலமாக வீசத் தொடங்கியது. என்னுடைய காகிதங்கள் பறக்கத் தொடங்கின. பக்க எண்கள் குறிப்பிடப்படாத காகிதங்கள் உட்பட.
எல்லா காகிதங்களும் இப்போது ஒரு குவியலாகவும் ஒழுங்கின்றியும் இருந்தது என்னை எவ்வளவு தூரம் பீதியடைய செய்தது என்பது நன்றாக என் நினைவில் உள்ளது. அவற்றை மீண்டும் ஒழுங்குபடுத்துவதற்கு நான் அந்த அறையில் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தேன். இறுதியில் ஒரு பத்து வினாடிகளை எடுத்துக்கொண்டு ஒரு சன்னலை பூட்டினால் எல்லாம் சரியாகிவிடும் என்பதை நான் உணர்ந்தேன். புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பதற்கு சிறிது நேரம் தேவைப்படும். ஆனால் ஏற்கனவே வெகு தூரம் பயணித்த பிறகு தவறான புரிதல்களை சரிப்படுத்துவதற்கும் வெளிப்படுத்தப்படாத மற்றும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளுடன் வாழுவதற்கும் மக்களுக்கு உளவியல் சுவாச காற்றை கொடுக்காததால் ஏற்பட்ட விளைவுகளை கையாளுவதற்கும் தேவைப்படும் நேரத்தை விட மிக குறைவான நேரமே இதற்கு தேவை. நுண்ணோக்கு பார்வையுடனும் புரிந்துணர்வுடனும் காது கொடுத்து கேட்கும் ஒருவரால் அடுத்தவரின் மனதிற்குள் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வேகமாக படிக்க முடியும். ஒப்புதலையும் புரிதலையும் இவர்களால் வெளிப்படுத்த முடியும். தாங்கள் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றனர். நீங்கள் இதில் எவ்வளவு அதிகமான நேரத்தை முதலீடு செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமான பதிலீட்டை அது உங்களிடம் கொண்டு வரும். புரிந்து கொள்ளுதலும் கண்ணோட்டமும். மற்றவர்கள் கூறுவதை ஆழமாக செவிமடுக்க நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது அவர்களுடைய கண்ணோட்டங்களில் அளப்பரிய வேறுபாடுகள் இருப்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். சகசார்பு சூழ்நிலைகளில் மக்கள் இணைந்து பணியாற்ற முயற்சி முயற்சிக்கும் போது இந்த வேறுபாடுகள் ஏற்படுத்துகின்ற தாக்கத்தையும் நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். நீங்கள் இளம் பெண்ணை பார்க்கிறீர்கள், நான் வயதா வயதான பெண்ணை பார்க்கிறேன். நம் இருவரின் கண்ணோட்டங்களுமே சரியானவையாக இருக்க முடியும். நீங்கள் இந்த உலகத்தை வாழ்க்கை துணைவரை மையமாக கொண்டு மூக்கு கண்ணாடியின் வழியாக பார்க்கக்கூடும். நான் பணத்தை மையமாக கொண்ட லென்ஸின் வழியாக அதை பார்க்கிறேன். நீங்கள் அபரிமித மனப்போக்கை கொண்டவராக இருக்கக்கூடும், நான் பற்றாக்குறை மனப்பான்மை கொண்டவனாக இருக்கக்கூடும். காட்சி ரீதியான, உள்ளுணர்வு ரீதியான, முழுமையான வலது மூளை கருத்து கண்ணோட்டத்திலிருந்து பிரச்சனைகளை நீங்கள் அணுகக்கூடும். நான் இடது மூளையை கொண்டு செயல்படுபவனாக இருக்கக்கூடும். எனவே என்னுடைய அணுகுமுறை வரிசை ஒழுங்குடனும் ஆய்வு ரீதியானதாகவும் வார்த்தை ரீதியானதாகவும் இருக்கும். நம்முடைய கண்ணோட்டங்கள் பெருமளவில் வேறுபட்டிருக்கலாம். ஆனாலும் நாம் இருவரும் வருடக்கணக்காக நம்முடைய சொந்த கண்ணோட்டங்களுடன் வாழ்ந்து வந்திருக்கிறோம். அவை உண்மை தகவல்கள் என்று எண்ணிக்கொண்டு உண்மை தகவல்களை பார்க்க முடியாதவர்களின் உள தகுதியை கேள்வி கேட்டுக்கொண்டும் நாம் இருந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வேறுபாடுகள் அனைத்தையும் வைத்துக்கொண்டு ஒரு திருமண வாழ்க்கையிலும் ஒரு வேலையிலும் ஒரு சமூக பணித்திட்டத்திலும் வள வசதிகளை கையாளுவதற்கும் விளைவுகளை பெறுவதற்கும் நாம் இணைந்து செயல்பட முயற்சிக்கிறோம். எப்படி அதை செய்வது? நம்முடைய தனிப்பட்ட கண்ணோட்டங்களின் எல்லைகளை தாண்டி ஆழமாக கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது எப்படி? ஒத்துழைப்புடன் பிரச்சனைகளை கையாளுவது எப்படி? எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி தீர்வுகளை உருவாக்குவது எப்படி? ஐந்தாவது பழக்கம்தான் இதற்கான விடை. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி செயல்முறையின் முதற்படி இதுதான். குறிப்பாக அடுத்தவர் அந்த கண்ணோட்டத்திலிருந்து வராத போது கூட முதலில் அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இக்கொள்கை ஒரு நிர்வாக அதிகாரிக்கு சிறப்பாக வேலை செய்தது. பின்வரும் அனுபவத்தை அவர் என்னுடன் பகிர்ந்து கொண்டார். ஒரு சமயம் நான் வேலை செய்த ஒரு சிறிய நிறுவனம் பல கிளைகளை கொண்ட ஒரு பெரிய தேசிய வங்கியுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தது. அந்த வங்கி தன்னுடைய வழக்கறிஞர்களை சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தும் தங்கள் சார்பில் பேரப்பேச்சு நடத்தவிருந்தவரை ஒகையாவில் இருந்தும் வரவழைத்து தன்னுடைய வங்கி தலைவர்களில் இருவரையும் சேர்த்து மொத்தம் எட்டு நபர்களை உள்ளடக்கிய ஒரு பேரப்பேச்சு குழுவை உருவாக்கியது. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி அல்லது எந்த பரிவர்த்தனையும் இல்லை என்ற அணுகுமுறையை கையாளுவதென்று நான் வேலை பார்த்த நிறுவனம் தீர்மானித்தது. என்னுடைய நிறுவனம் தன்னுடைய சேவையையும் கட்டணத்தையும் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்க விரும்பியது. ஆனாலும் இப்பெரிய வங்கியின் எதிர்பார்ப்புகளால் எங்கள் நிறுவனம் திக்கு முக்காடி கொண்டிருந்தது. பேரப்பேச்சின் போது எங்கள் நிறுவன தலைவர் அவர்களிடம், இந்த ஒப்பந்தத்தை உங்கள் விருப்பப்படி நீங்கள் எழுத வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அப்போது உங்களுடைய தேவைகளையும் பிரச்சனைகளையும் எங்களால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நாங்கள் அந்த தேவைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் பதிலளிப்போம். கட்டணத்தை பற்றி நாம் பிறகு பேசலாம் என்று கூறினார். அங்கிருந்தவர்கள் திணறினர். ஒப்பந்தத்தை எழுதுவதற்கான வாய்ப்பு தங்களுக்கு கிடைத்திருந்ததை நினைத்து அவர்கள் வாயடைத்து போயினர். அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை எழுதுவதற்கு மூன்று நாட்கள் எடுத்துக்கொண்டனர். அதை அவர்கள் எங்கள் நிறுவன தலைவரிடம் கொடுத்தபோது அவர், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வதை உறுதி செய்து கொள்ளலாம் என்று கூறினார். பிறகு அவர் அந்த ஒப்பந்தத்தை படித்து அதில் குறிப்பிடப்பட்டிருந்தவற்றை வேறு வார்த்தைகளில் மீண்டும் அவர்களிடம் எடுத்துரைத்து அவர்களுக்கு எது முக்கியம் என்பதை புரிந்து கொண்டார். ஆம், அது சரிங்கில்லை, இங்கு நாங்கள் அதை அர்த்தத்தில் அந்த அர்த்தத்தில் கூறவில்லை. ஆம், இப்போது நீங்கள் சரியாக புரிந்து கொண்டீர்கள். அவர்களுடைய கண்ணோட்டத்தை அவர் முழுமையாக புரிந்து கொண்ட போது தனக்கு முக்கியமாக இருந்த சில விஷயங்களை தன்னுடைய கண்ணோட்டத்திலிருந்து அவர் முன்வைத்தார். அவர்கள் அதை கவனமாக கேட்டனர். காது கொடுத்து கேட்க அவர்கள் தயாராக இருந்தனர். சுவாச காற்றுக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கவில்லை. துவக்கத்தில் குறைவான நம்பிக்கை நிலவிய கிட்டத்தட்ட எதிர்ப்பான ஒரு சூழல் கூட்டுறவுக்கான ஒரு செழிப்பான சூழலாக மாறியது. பேச்சுவார்த்தைகளின் முடிவில் அந்த வங்கியின் உறுப்பினர்கள் வெறுமனே, நாங்கள் உங்களுடன் இணைந்து செயல்பட விரும்புகிறோம், இந்த பரிவர்த்தனையை நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறோம், விலை என்ன என்பதை எங்களுக்கு தெரிவியுங்கள், ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்திடுகிறோம் என்று கூறினர். பிறகு புரிந்து கொள்ளப்பட முயற்சி செய்யுங்கள். முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், பிறகு புரிந்து கொள்ளப்பட முயற்சி செய்யுங்கள். எவ்வாறு புரிந்து கொள்ளப்படுவது என்பதை அறிவது ஐந்தாவது பழக்கத்தின் இரண்டாவது பகுதியாகும். எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி அடிப்படையில் அமைந்த தீர்வுகளை எட்டுவதில் இது சம அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. துணிச்சலுக்கும் கரிசனத்திற்கும் இடையேயான சமய சமநிலைதான் பக்குவம் என்று நம் முன்பு நாம் வரையறுத்தோம். புரிந்து கொள்ள முயற்சிப்பதற்கு கரிசனம் தேவை, புரிந்து கொள்ளப்பட முயற்சிப்பதற்கு துணிச்சல் தேவை. எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி அணுகுமுறைக்கு இந்த இரண்டுமே அதிக அளவில் தேவை. எனவே சக சார்பு சூழ்நிலைகளில் நாம் புரிந்து கொள்ளப்படுவது மிகவும் அவசியமாகிறது. நம்பகத்தன்மை, இரக்கம், பகுத்தறிவு என்ற வரிசையில் அமைந்த மூன்று சொற்களில் உள்ளடங்கியிருந்த ஒரு மகத்தான தத்துவத்தை பண்டைய கிரேக்கர்கள் கொண்டிருந்தனர். முதலில் புரிந்து கொள்ள முயற்சித்து பலனளிக்கும் விதத்தில் கருத்துக்களை முன்வைப்பதன் சாரம் இந்த மூன்று வார்த்தைகளில் உள்ளடங்கியுள்ளதாக நான் நினைக்கிறேன். நம்பகத்தன்மை என்பது மக்கள் உங்கள் நாணயத்தின் மீதும் தகுதியின் மீதும் வைத்துள்ள நம்பிக்கையாகும். நீங்கள் அடுத்தவரிடம் தூண்டுகின்ற நம்பிக்கை அது. உங்களுடைய உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு அது. இரக்கம் என்பது ஒத்துணர்வு உணர்வு. உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பவரின் உணர்ச்சிகளோடு நீங்கள் ஒத்திசைவாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். பகுத்தறிவு என்பது தர்க்கம். உங்களுடைய விளக்கத்தின் காரண காரிய பகுதி இது. இவ்வார்த்தைகளின் வரிசை முறையை பாருங்கள். நம்பகத்தன்மை, இரக்கம், பகுத்தறிவு. உங்கள் குணநலன்கள், உங்கள் உறவுகள், பிறகு உங்கள் விளக்கத்தின் அறிவுபூர்வமான தர்க்கம். இது இன்னொரு மாபெரும் கண்ணோட்ட மாற்றத்தை குறிக்கிறது. பெரும்பாலான மக்கள் தங்களுடைய யோசனைகளை பிறரிடம் விளக்கி எடுத்துரைக்கும் போது நேராக அறிவுபூர்வமான தர்க்கத்திற்கு சென்று விடுகின்றனர். தங்களுடைய இடது மூளைக்கு தாவி விடுகின்றனர். நம்பகத்தன்மையும் இரக்கத்தையும் முதலில் கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நேராக தங்கள் அறிவுபூர்வமான தர்க்கத்தை கொண்டு மற்றவர்களை தங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ள வைக்க முயற்சிக்கின்றனர். தன்னுடைய மேலதிகாரி ஆக்கப்பூர்வமற்ற ஒரு தலைமைத்துவ பாணியை கடைபிடித்ததால் விரக்தி அடைந்திருந்த ஒருவரை நான் சந்தித்தேன். என்னுடைய மேலதிகாரி ஏன் எதுவுமே செய்வதில்லை? நான் அவரிடம் இது பற்றி ஏற்கனவே பேசியுள்ளேன். அது அவருக்கும் தெரியும். ஆனால் அவர் எதுவும் செய்வதில்லை என்று அவர் என்னிடம் கூறினார். ஆற்றல் மிக்க ஒரு காட்சி ரீதியான விளக்கத்தை நீங்கள் ஏன் அவருக்கு கொடுக்கக்கூடாது என்று நான் கேட்டேன். நான் அதை செய்து பார்த்து விட்டேன் என்று அவர் பதிலளித்தார். ஆற்றல் மிக்க என்பதை நீங்கள் எப்படி வரையறுப்பீர்கள்? ஒரு விற்பனையாளரால் ஒரு பொருளை விற்க முடியவில்லை என்றால் யாரை பயிற்சி வகுப்பிற்கு அனுப்புவார்கள்? வாங்குபவரையா அல்லது விற்பவரையா? ஆற்றல் மிக்க என்றால் அது வேலை செய்கிறது என்ற அர்த்தம். உற்பத்தி உற்பத்தி திறன் என்று அர்த்தம். நீங்கள் விரும்பிய மாற்றத்தை நீங்கள் உருவாக்கினீர்களா? அச்செயல்முறையில் உங்களுக்கு இடையேயான உறவை நீங்கள் வலுப்படுத்தினீர்களா? உங்களுடைய காட்சி ரீதியான விளக்கத்தால் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டன? நான் உங்களிடம் ஏற்கனவே கூறிவிட்டேன். அவர் எதையும் செய்யவில்லை. அவர் நான் கூறுவதை காது கொடுத்து கேட்பது கூட இல்லை. அப்படியானால் நீங்கள் திறமையாக எடுத்துரைக்க வேண்டும். அவரை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய கண்ணோட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுடைய கருத்தை நீங்கள் எளிமையாகவும் காட்சி ரீதியாகவும் எடுத்துரைத்து அவரால் தீர்மானிக்கக்கூடியதை விட சிறப்பான அவர் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மாற்றை அவரிடம் விவரியுங்கள். இதற்கு சிறிது முயற்சி தேவை. அதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நான் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்று அவர் கேட்டார். அவர் தன்னுடைய ஒட்டுமொத்த தலைமைத்துவ பாணியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் எடுத்துரைக்கும் முறையை மாற்றிக்கொள்ள நீங்கள் தயாராக இல்லை. அப்படித்தானே? அப்படித்தான் நான் நினைக்கிறேன் என்று அவர் பதிலளித்தார். அப்படியானால் அவருடைய வழியை சகித்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அது என்னால் முடியாது. அது என்னுடைய நாணயத்தை பாதிக்கிறது. அப்படியானால் திறமையாக அவரிடம் காட்சி ரீதியாக எடுத்து கூறுங்கள். அது உங்களுடைய செல்வாக்கு வட்டத்தில் இருக்கிறது. ஆனாலும் இறுதியில் அவர் அதை செய்ய மறுத்துவிட்டார். அது அதிக முயற்சி தேவைப்பட்டதுதான் அதற்கு காரணம். எனக்கு தெரிந்த ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் தக்க விலையை கொடுக்க தயாராக இருந்தார்.
அவர் ஒரு நாள் என்னை அணுகி, ஸ்டீஃபன், என்னுடைய ஆராய்ச்சியானது இத்துறை ஆர்வம் கொண்டுள்ள முக்கிய பகுதிகள் எதிலும் இல்லாததால் அதற்கு தேவையான உதவித்தொகையை பெறுவதில் முதல் நிலையை கூட என்னால் எட்ட முடியவில்லை என்று கூறினார். சூழ்நிலையை பற்றி நீண்ட நேரம் விவாதித்த பிறகு நம்பகத்தன்மை, இரக்கம், பகுத்தறிவு ஆகியவற்றை கொண்டு ஆற்றல் மிக்க ஒரு காட்சி ரீதியான விளக்கத்தை உருவாக்குமாறு நான் அவருக்கு பரிந்துரைத்தேன். நீங்கள் உண்மையானவர் என்பதையும் நீங்கள் செய்ய விரும்புகின்ற ஆராய்ச்சி தலை சிறந்த நன்மைகளை கொண்டு வரும் என்பதையும் நான் அறிவேன். அத்துறையினர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாதகமான மாற்று ஒன்றை நீங்கள் அவர்களிடம் விவரியுங்கள். அவர்களை நீங்கள் ஆழமாக புரிந்துள்ளதை அவர்களுக்கு காட்டுங்கள். பிறகு உங்கள் கோரிக்கைக்கு பின்னால் உள்ள காரணத்தை எச்சரிக்கையுடன் விளக்குங்கள். நான் முயற்சித்து பார்க்கிறேன் என்று அவர் கூறினார். நீங்கள் அவர்களிடம் பேசவிருப்பதை இப்போது நான் பேசி பார்க்க இப்போது என்னுடன் பேசி பார்க்க விரும்புகிறீர்களா என்று நான் கேட்டேன். அவர் அதை ஆர்வத்துடன் ஒப்புக்கொண்டார். பிறகு நாங்கள் அவருடைய அணுகுமுறையை ஒத்திகை பார்த்தோம். அவர் அவர்களிடம் தன்னுடைய விளக்கத்தை முன்வைத்த போது, உங்களுடைய குறிக்கோள்களையும் என்னுடைய இந்த விளக்கம் மற்றும் என்னுடைய பரிந்துரை குறித்த உங்கள் கரிசனங்களையும் நான் முதலில் புரிந்து கொண்டுள்ளேனா என்று பார்ப்போம் என்று கூறி தன் பேச்சை துவக்கினார். அவர் அதை மெதுவாகவும் படிப்படியாகவும் செய்தார். அவர் தன்னுடைய ஆழமான புரிதலையும் அவர்களுடைய கண்ணோட்டம் குறித்து தான் கொண்டிருந்த மதிப்பையும் வெளிப்படுத்தி விளக்கமளித்துக் கொண்டிருந்த போது ஒரு மூத்த பேராசிரியர் இன்னொரு பேராசிரியரிடம் திரும்பி ஒப்புக்கொள்ளும் விதமாக தலையசைத்துவிட்டு மீண்டும் இவரை நோக்கி திரும்பி, உங்கள் ஆராய்ச்சிக்கான பணத்தை கொடுக்க நாங்கள் தயார் என்று கூறினார். உங்களுடைய சொந்த யோசனைகளை தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் காட்சி ரீதியாகவும் மிக முக்கியமாக அவர்களுடைய கண்ணோட்டங்கள் மற்றும் கரிசனம் குறித்து ஒரு ஆழமான புரிதலோடும் நீங்கள் முன்வைத்து விளக்கும் போது உங்களுடைய யோசனைகளின் நம்பகத்தன்மையை நீங்கள் பெருமளவு அதிகரிக்கிறீர்கள். இங்கு நீங்கள் வெறுமனே உங்களுடைய சொந்த கண்ணோட்டத்தை மட்டும் பிரசங்கம் செய்யவில்லை. நீங்கள் உண்மையிலேயே அடுத்தவருடைய கண்ணோட்டத்தை புரிந்து கொள்ளுகிறீர்கள். நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் காட்சி ரீதியான விளக்கம் நீங்கள் முன்பு நினைத்ததிலிருந்து வேறுபட்டிருக்கவும் கூடும். ஏனெனில் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் அதிக துல்லியமாகவும் அதிக நாணயத்துடனும் விளக்கம் அளிக்க ஐந்தாவது பழக்கம் உங்கள் நிலையை உணர்த்துகிறது. மக்களும் அதை அறிந்துள்ளனர். அனைத்து உண்மை தகவல்களையும் கண்ணோட்டங்களையும் கருத்தில் கொண்டு அனைவருக்கும் நன்மை பயக்கின்ற நீங்கள் உண்மையிலேயே நம்புகின்ற யோசனைகளைத்தான் நீங்கள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் அறிந்துள்ளனர். தனிநபர் அடிப்படையில் ஐந்தாவது பழக்கம் உங்கள் செல்வாக்கு வட்டத்தின் மைய பகுதியில் இருப்பதால் அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சூழல்கள், மற்றவர்களின் நடத்தை போன்ற சகசார்பு சூழ்நிலைகளின் பல காரணிகள் உங்கள் கரிசன வட்டத்தில் இருக்கின்றன. நீங்கள் உங்கள் ஆற்றல்களை அதில் குவித்தால் உங்கள் ஆற்றல்களை நீங்கள் விரைவில் விரயம் செய்து விடுவீர்கள். அதோடு எந்த நன்மையும் விளையப் போவதும் இல்லை. முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அது உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு விஷயம். நீங்கள் அவ்வாறு செய்யும் போது உங்கள் செல்வாக்கு வட்டத்தின் மீது நீங்கள் கவனம் செலுத்தும் போது நீங்கள் உண்மையிலேயே மற்றவர்களை ஆழமாக புரிந்து கொள்ளுகிறீர்கள். நீங்கள் செயல்படுவதற்கு தேவையான துல்லியமான தகவல்கள் உங்களிடம் இருக்கின்றன.
பிரச்சனைகளின் மையத்தை நீங்கள் விரைவில் சென்றடைகிறீர்கள். உங்களுடைய உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்குகளை உருவாக்குகிறீர்கள். மற்றவர்களுடன் இணைந்து செயல்படுவதற்கு அவர்களுக்கு தேவையான உளவியல் சுவாச காற்றை அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். உள்ளிருந்து துவக்குதல் அணுகுமுறை இது. நீங்கள் அவ்வாறு செயல்படும் போது உங்கள் செல்வாக்கு வட்டத்தில் என்ன நிகழ்கிறது என்பதை பாருங்கள். நீங்கள் உண்மையிலேயே கவனமாக காது கொடுத்து கேட்பதால் நீங்கள் மற்றவர்களின் தாக்கத்திற்கு ஆளாகிறீர்கள். மற்றவர்களின் தாக்கத்திற்கு ஆளாக முடிவதுதான் மற்றவர்கள் மீது தாக்கம் ஏற்படுவதற்கு முக்கியமானதாகும். உங்களுடைய வட்டம் விரிவடைய தொடங்குகிறது. உங்களுடைய கரிசன வட்டத்தில் உங்கள் பல விஷயங்களின் மீது தாக்கம் ஏற்படுத்துவதற்கான உங்கள் திறனை நீங்கள் அதிகரிக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன நிகழ்கிறது என்பதை பாருங்கள். மற்றவர்களை நீங்கள் எவ்வளவு ஆழமாக புரிந்து கொள்ளுகிறீர்களோ அவர்களை நீங்கள் அவ்வளவு அதிகமாக மெச்சுவீர்கள். அவர்களை பற்றி அவ்வளவு அதிக மரியாதையாக உணர்வீர்கள். ஐந்தாவது பழக்கத்தை உங்களால் இப்போதே பயிற்சி செய்ய முடியும். அடுத்த முறை நீங்கள் ஒருவருடன் உரையாடும் போது உங்களுடைய சுய புராணத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். தங்களுடைய பிரச்சனைகளை பற்றி மக்கள் வெளிப்படையாக பேச விரும்பாத போதும் கூட நீங்கள் அவர்களுடன் புரிந்துணர்வுடன் நடந்து கொள்ளலாம். அவர்களுடைய இதயங்களையும் காயங்களையும் உங்களால் உணர முடியும். நீங்கள் இன்று சற்று சோர்வாக இருப்பது போல தோன்றுகிறது என்று அவர்களிடம் கூறலாம். பதிலுக்கு அவர்கள் எதுவும் கூறாமல் இருக்கக்கூடும். அது பரவாயில்லை. நீங்கள் அவரிடம் புரிதலையும் மதிப்பையும் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அவர்கள் அவசரப்பட அவர்களை அவசரப்படுத்தாதீர்கள். பொறுமையாக இருங்கள். மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை புரிந்து கொள்வதற்கு முன் அவர்கள் உங்களிடம் வெளிப்படையாக பேச வேண்டியதில்லை. அவர்களுடைய நடத்தையை நீங்கள் எல்லா நேரங்களிலும் கரிசனத்துடன் பார்க்கலாம். தேவையான சமயத்தில் நீங்கள் அவர்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அறிவார்ந்த முறையிலும் உங்களுடைய சுய புராணத்திற்கு வெளியேயும் வாழலாம். நீங்கள் அதிக முன்யோசனையுடன் செயல்படுபவராக இருந்தால் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களால் உருவாக்க முடியும். உங்கள் மகனுக்கோ அல்லது மகளுக்கோ பள்ளிக்கூடத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை வரும் வரையோ அல்லது நீங்கள் முதலில் புரிதலோடு நடந்து கொள்ள வேண்டிய அடுத்த வியாபார ரீதியான பேச்சுவார்த்தை வரும் வரையோ நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. உங்கள் குழந்தைகள் ஒருவருடன் ஒருவர் தனித்தனியாக நேரத்தை செலவிடுங்கள். அவர்கள் கூறுவதை காது கொடுத்து கேளுங்கள். அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். வீட்டிலும் வெளியிலும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் பிரச்சனைகளையும் அவர்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து பாருங்கள். உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கை உருவாக்குங்கள். அவர்களுக்கு தேவையான சுவாச காற்றை கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை துணைவருடன் அடிக்கடி வெளியே சென்று வாருங்கள். நீங்கள் இருவரும் ரசித்து செய்யக்கூடிய காரியங்களில் ஈடுபடுங்கள். வெளியே சென்று உணவருந்தி வாருங்கள். பரஸ்பரம் ஒருவர் கூறுவதை மற்றவர் கவனமாக கேளுங்கள். புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையை அடுத்தவருடைய கண்களின் ஊடாக பாருங்கள். என் மனைவி சாண்ட்ராவுடன் தினமும் நான் செலவிடும் நேரத்தை வேறு எதற்காகவும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அதே நேரத்தில் எங்கள் குழந்தைகளுடன் உரையாடுவதற்கு எங்களுக்கு நாங்களே உதவி கொள்ளும் முயற்சியின் ஒரு பகுதியாக புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பதை அடிக்கடி நாங்கள் பயிற்சி செய்கிறோம். சூழ்நிலை குறித்த எங்களுக்கு எங்களுடைய பல்வேறு கண்ணோட்டங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். குடும்ப உறவுகளில் தலை தூக்குகின்ற கடினமான பிரச்சனைகளை அணுகுவதற்கான பலனளிக்கும் வழிகளை நாங்கள் ஒத்திகை பார்க்கிறோம். ஒரு அடிப்படை குடும்ப பொறுப்பை நிறைவேற்ற தவறிய ஒரு சிறப்பு கோரிக்கையை முன்வைக்கின்ற ஒரு மகனாகவோ அல்லது மகளாகவோ நான் நடிப்பேன். என் மனைவி தன்னுடைய உண்மையான பாத்திரத்தை ஏற்று நடிப்பார். நாங்கள் முன்னும் பின்னும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். சூழ்நிலையை ஒரு உண்மையான வழியில் மனக்காட்சிப்படுத்த முயற்சிப்போம். நாங்கள் எப்போதும் ஒரே மாதிரியாக நடந்து கொள்வதற்கும் எங்கள் குழந்தைகளுக்கு சரியான கொள்கைகளை கற்றுக் கொடுப்பதற்கும் எங்களை பயிற்றுவித்துக் கொள்வதற்குமாக நாங்கள் இவ்வாறு செய்கிறோம். முன்பு நாங்கள் எதிர்கொண்ட எங்கள் இருவரில் யாரோ ஒருவர் குளறுபடி செய்த ஏதோ ஒரு கடினமான அல்லது அழுத்தமான சூழ்நிலையை மீண்டும் நடித்து பார்ப்பது எங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருந்து வந்துள்ளது. நீங்கள் நேசிக்கும் மக்களை ஆழமாக புரிந்து கொள்ளுவதற்கு நீங்கள் முதலீடு செய்யும் நேரம் வெளிப்படையான பேச்சுவார்த்தையில் பெருமளவு பலனளிக்கும். குடும்பங்களையும் திருமண உறவுகளையும் ஆக்கிரமிக்கும் பெரும்பாலான பிரச்சனைகள் இங்கு எழு எழுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. கருத்து பரிமாற்றம் மிகவும் வெளிப்படையானதாக இருப்பதால் எதிர்கால பிரச்சனைகளை முளையிலேயே கிள்ளி எறிய முடிகிறது. எழக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதற்கு உணர்ச்சி ரீதியான வங்கிக் கணக்கில் பெருமளவு நம்பிக்கை குவிந்துள்ளது. வியாபாரத்தில் உங்கள் ஊழியர்களை ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக பேசுவதற்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளலாம். அவர்கள் கூறுவதை கவனமாக கேளுங்கள். அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் ஊழியர்கள் என்று ஒவ்வொரு நிலையிலிருந்தும் துல்லியமான மற்றும் நேர்மையான பின்னூட்ட கருத்துக்களை பெறுவதற்கு உங்கள் வியாபாரத்தில் மனிதவள கணக்கெடுப்பு அமைப்பு முறையும் பங்குதாரர் தகவல் அமைப்பு முறையும் நிர்மாணியுங்கள். பொருளாதார அம்சமும் தொழில்நுட்ப அம்சமும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு மனித உறவுகள் தொடர்பான விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். ஒரு வியாபாரத்தின் ஒவ்வொரு நிலையிலும் உள்ள மனித வளங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது ஏராளமான நேரத்தையும் ஆற்றலையும் பணத்தையும் நீங்கள் மிச்சப்படுத்துகிறீர்கள். நீங்கள் காது கொடுத்து கேட்கும் போது நீங்கள் கற்றுக்கொள்ளவும் செய்கிறீர்கள். உங்களின் கீழ் வேலை பார்க்கும் மக்களுக்கும் உங்களுடன் வேலை பார்க்கும் மக்களுக்கும் நீங்கள் உளவியல் சுவாச காற்றை கொடுக்கிறீர்கள். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலான வேலையின் எதிர்பார்ப்புகளையும் தாண்டி ஒரு விசுவாசத்தை நீங்கள் அவர்களிடம் உருவாக்குகிறீர்கள். முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பிரச்சனைகள் வருவதற்கு முன்பு நீங்கள் மதிப்பீடு செய்து பரிந்துரைப்பதற்கு முன்பு உங்களுடைய சொந்த யோசனைகள் யோசனைகளை முன்வைப்பதற்கு முன்பு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆற்றல் மிக்க சகசார்பிற்கான ஒரு சக்தி வாய்ந்த பழக்கம் இது. நாம் உண்மையிலேயே ஒருவரை ஒருவர் ஆழமாக புரிந்து கொள்ளும் போது படைப்பு திறன் மிக்க தீர்வுகளுக்கும் மூன்றாவது மாற்றுகளுக்கும் நாம் வழிவகுக்கிறோம். நம்முடைய வேறுபாடுகள் நம்முடைய கருத்து பரிமாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் முட்டுக்கட்டைகளாக இருப்பதற்கு பதிலாக கூட்டுறவுக்கான படிக்கற்களாக மாறுகின்றன. செயல்முறை பரிந்துரைகள். எந்த உறவில் உங்களுடைய உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு அபாய எச்சரிக்கையை காட்டுகிறதோ அந்த உறவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவருடைய கண்ணோட்டத்திலிருந்து சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதை எழுதி கொள்ளுங்கள். அடுத்த முறை அவரிடம் நீங்கள் கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபடும் போது புரிந்து கொள்ளும் நோக்கத்தில் அவர் கூறுவதை செவிமடுங்கள். நீங்கள் கேட்பதையும் எழுதியிருப்பதையும் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய அனுமானங்கள் எந்த அளவுக்கு சரியானவை? அந்த நபரின் கண்ணோட்டத்தை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டுள்ளீர்களா?
புரிந்துணர்வுடன் காது கொடுத்து கேட்பது எனும் கோட்பாட்டை உங்களுக்கு நெருக்கமான ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தவர் கூறுவதை கவனமாக கேட்க நீங்கள் உண்மையிலேயே விரும்புவதாகவும் அதை பயிற்சி செய்து பழக நீங்கள் உண்மையிலேயே ஆர்வமாக இருப்பதாகவும் அவரிடம் கூறுங்கள்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.